நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா, கழுதையோட லத்தி இருக்குது பார்த்தீங்களா, பெண் கழுதை லத்தி. அந்த பெண் கழுதை லத்தியில் நம்ம சாம்பிராணி தயார் பண்ணுறோம். உலகத்திலேயே பெண் கழுதை லத்தியில் சாம்பிராணி செய்கிறது எங்கன்னா ஐந்திணை கழுதை பண்ணையில் மட்டும்தான். இது பெண் கழுதையிலிருந்து தயார் பண்ணக்கூடிய சாம்பிராணி, தூள் சாம்பிராணி. இங்கே பாருங்கள், போடுறோம் பாருங்கள், எப்படி புகை வருது பாருங்கள். இங்கே பாருங்கள், இதுதான் பேக்கு, நாங்கள் பண்ணியிருக்க பேக்கு. இது எதுக்கு பயன்படும்? உண்மையாலுமே உங்கள் வீட்டில் போட்டிங்கன்னா நல்ல விஷயங்கள் நடக்கும். 100% நல்ல விஷயங்கள் நடக்கும். சளி, இருமல், இந்த சின்ன சின்ன தொல்லைகள்லாம் போயிடும். நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், பெண் கழுதையோட லத்தியோட பயன்கள். அதில் 80% அந்த கழுதையோட லத்தியில் தான் இதில் இருக்குது. மற்ற சில வாசனைகள் எல்லாம் இதில் இருக்குது. உண்மையாலுமே அருமையான விஷயங்கள் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப சந்தோஷம். நீங்கள் பயன்படணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணிகிட்ருக்கோம்.